நல்ல படம் பாருங்கன்னாலே கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்குறான். அதாவது இந்த படம் பார்க்கவே கூடாதுங்கிற படத்தை தேடி பிடிச்சி பார்க்கறதுல முதன்மையானவர்கள் தமிழர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த படம் நம்முடைய குழந்தைகளுக்கு காட்டக்கூடாதோ, எந்த படம் நம்மளுடைய மனத்தை சிதைக்குமோ, எந்த படம் நமக்கு அதாவது பின்னடைவாக இருக்குமோ, அப்படிப்பட்ட படங்களை ஊக்குவிப்பவர்கள் நம்முடைய தமிழர்கள் மாத்திரமல்ல, இந்த ஊடகமும் கூட. ஒரு வாழை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இது தாடியை மழிச்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து போரிடக்கூடிய ஒரு வாழ் திரைப்படக்கலை. அதை வச்சுக்கிட்டு மயிரை வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. அனைவருக்கும் வணக்கம். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அரங்கேறது எதுக்காகனா, படம் வந்து மக்களுக்கு தெரியணும். தெரியறது மாத்திரமில்லை, இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்கணும், அதுக்காக தான். ஆனால் எல்லா படத்துக்குமே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்குது. எல்லா படத்தையும் மக்கள் பார்க்கறது இல்லை, கொண்டாடுறது இல்லை. ஆனாலும் வீரபாபு போன்ற ஒரு மனிதர், மாமனிதர், அவர் இந்த திரைத்துறைக்குள்ள வரணுமா அப்படிங்கிற நினைச்சல நான் ஒரு ஆள். காரணம், அவரை போன்ற ஆளுமைகள், ஒரு வல்லுநர் எந்த பல்கலைக்கழகத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள், எந்த கல்வி திட்டத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள். ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான தமிழ் மரபு மருத்துவம், சித்த மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள் தேர்ச்சி பெற்று வருகிறார்கள். அவர்களுக்கு இடையில் இந்த தமிழ் மொழி குறித்தும் நம்முடைய இனம் மண் குறித்தும், குறிப்பாக இந்த தமிழருடைய அரசியல் குறித்தும் ஒரு தீர்க்கமான பார்வை கொண்ட ஒரு சிறந்த மனிதராக நான் அறிய அவரை அறியப்பட்டதால் தான் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன். வீரபாபு இந்த கதையை என்கிட்ட சொன்னார் ஒரு நாள் காரில் பயணத்தின் போது. எதுக்கு இதை சொல்கிறாருன்னு எனக்கு தோணுச்சு. பிறகு நான் இப்படி ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். எனக்கு அங்கேயே இறங்கி வந்துடலாமான்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா அவர் எப்படி காப்பாத்துறது எனக்கு தெரியல, என்ன சொன்னாலும் அவர் நிறுத்துற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இன்றைக்கு வந்து இந்த சினிமாவால், அதாவது இந்த திரைப்படக்கலை கண்டுபிடிக்கப்பட்டது வந்து ஒரு மக்களை மேன்மைப்படுத்துவதற்காக, முன்னேற்றுவதற்கான ஒரு கலையாகத்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அந்த கலை இன்று அப்படி இருக்கிறதா?
அதுதான் கேள்வி. அதை கலையாக பார்த்தவர்கள் கலையாக பார்த்தார்கள், இதை ஒரு வெறும் வணிகமாக வியாபாரமாக பார்த்தவர்கள் அவர்களுடைய கையில் தான் இப்போது சிக்கிக்கிட்டு கிடக்குது. அதனால் அந்த கலையாக எடுக்கிறவங்களுக்கு இங்கே வேலை இல்லை. இவர் சிறந்த படங்களை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதுதான் அங்கே பிரச்சனை. நல்ல படம் பாருங்கன்னாலே கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்குறான். அதாவது இந்த படம் பார்க்கவே கூடாதுங்கிற படத்தை தேடி பிடிச்சி பார்க்கறதுல முதன்மையானவர்கள் தமிழர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த படம் நம்முடைய குழந்தைகளுக்கு காட்டக்கூடாதோ, எந்த படம் நம்மளுடைய மனத்தை சிதைக்குமோ, எந்த படம் நமக்கு அதாவது பின்னடைவாக இருக்குமோ, அப்படிப்பட்ட படங்களை ஊக்குவிப்பவர்கள் நம்முடைய தமிழர்கள் மாத்திரமல்ல, இந்த ஊடகமும் கூட. அதையெல்லாம் தான் இப்போ வந்து இங்கே வந்து சிக்கலாக இருக்கு. ஒரு நாலைந்து நான்கைந்து நிறுவனங்களுக்காகவும் நான்கைந்து நடிகர்களுக்காக மட்டுமே தமிழ்சினிமா இந்த துறை எங்கிட்டு இருக்கு. இதுக்குள்ளிருந்து முடக்கிறதான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. நாங்களாம் பேசிட்டு போயிடுவோம், நாங்களாம் பேசிட்டு போயிடுவோம், அவ்வளவுதான் செய்ய முடியும். இந்த படத்துல இந்த நொடி இந்த ப இந்த இந்த ஒரு நிகழ்வுக்கு எவ்வளவு பணம் செலவாயிருக்கும், அந்த பணத்தை அவர் எப்படி ஈட்டியிருப்பார்? ஒரு தமிழ் மரபு மருத்துவத்தின் மூலமாக ஒரு சித்த மருத்துவர் எப்படி அந்த ஊதியத்தை பெற்றிருக்க முடியும்? அப்போ ஒரு திரைப்படத்துக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்? அவர் இந்த சமூகத்துக்காக என்னெல்லாம் செய்திருக்கார்? அதுதான் சமூகத்தில் சொன்னார். இந்த சமூகம் திருப்பி அவருக்கு என்ன செய்ய போகுது? அவர் வந்து கெஞ்சலாம் மாட்டார், இந்த படத்தை பாருங்க எப்படியாவது என் காசு வரணும். அவர் கெஞ்ச அப்படியேப்பட்ட ஒரு ஆளுமை இல்லை அவர். ஆனால் தமிழர்களுக்கு அது இருக்கா? அதெல்லாம் இருக்காது. எந்த படத்தை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றோமோ அந்த படத்தை போய் பார்ப்போம், அது எப்படி மோசமா இருக்குன்னு பார்க்கறதுக்காக. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு இதுதான். இந்த இந்த திரை அண்ணன் மணி அண்ணன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், தமிழர் மணி அண்ணன்கிட்ட, இந்த திரையில தான் என்னுடைய நான் எடுத்த முதல் காட்சி நான் வந்து பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவருடைய மலைச்சாரல்ங்கிற படத்தை. இப்பெல்லாம் படம் எடுக்கும்போதே பார்த்துடுறாங்கல்ல டிஜிட்டல் கேமராவில். அப்போ வந்து அந்த படத்தை எடுத்து அதை இங்கே பகுப்பு கூடத்தில் போட்டு அதை கொண்டு வந்து அதை பிறகுதான் அப்போதான் என்ன இருக்குன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இடம் இது. இங்கே வந்து எவ்வளோ பெரிய ஆளுமைகள், எவ்வளோ பெரிய சிந்தனையாளர்கள், எவ்வளோ பெரிய படைப்புகள்லாம் உருவாக்கணும் ஒரு இடம். நிச்சயமா சொல்லுவேன், இந்த படம் இந்த மக்களை பற்றி அக்கறை கொள்ளக்கூடிய, இந்த மண்ணை பற்றி அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு படம். அதுக்கு நீங்க என்ன மதிப்பு தரப்போறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் இப்பெல்லாம் நாங்கள் எல்லாரும் வந்து நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு கொலையை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு நம்முடைய மக்களை கொண்டு வந்துட்டாங்க. எவன் ஐம்பது கொலை எடுக்கிறானோ அவனுக்கு தான் அதிக சம்பளம். யார் நடிக்கிறவனுக்கும் அவனுக்கு அதான் சம்பளம், அதை இயக்கிறவனுக்கும் அவனுக்கு தான் சம்பளம். இது கொலைக்காரர்கள் கத்தி வச்சு கொலை பண்றவன் மட்டும் இல்லை, அப்படிப்பட்ட காட்சி நடிக்கிறவனும் கொலைகாரன், அந்த படத்தை உருவாக்கணும் கொலைகாரன், அதை பார்க்கறவனும் கொலைகாரன். ரொம்ப வருத்தத்துக்குரியதுங்க இது. என்னன்னா சினிமா வந்து ஒரு கலை. அது ஒரு சினிமா ஒருத்தனை மாத்திடும், அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஆனா அந்த கலையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம்? ஜெயகாந்தன் சொல்ற மாதிரி தான் நாஞ்சில் நடன் சொல்லுவார், ஒரு வாழை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இது தாடியை மழிச்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து போரிடக்கூடிய ஒரு வாழ் திரைப்பட கலை. அதை வச்சுக்கிட்டு மயிரை வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. மிக ஒரு முக்கியமான ஆள் அவர். எனக்கு தெரிஞ்சு வீரபாபு போன்ற ஒரு ஒரு மனிதர், ஒரு மருத்துவர் இந்த தமிழ் மண்ணுக்கு கிடைத்த பெரிய கொடை, மிக முக்கியமானவர். அதுக்கு மேல ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. ஒருத்தர் வந்து சொல்லுவாரா, நான் இதை செஞ்சிருக்கேன் அதை செஞ்சிருக்கேன், அது யாரும் சொல்லுவான்? ஒரு வியாபாரி சொல்லுவான். அவர் சொல்ல மாட்டார். உயிர் தானங்க ஒரு மனிதனுக்கு முக்கியம். உயிர் போகுதுன்றப்ப ஓடி வந்து எங்க விழறோம்? மருத்துவர்கிட்ட. நான் என்னுடைய பத்திரக்கோட்டை கிராமத்தில் நான் இருக்கிறப்ப, நான் வந்து எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு நான் சென்னைக்கு வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்று இப்போ பண்ருட்டிக்கு போவோம், இல்லை கடலூருக்கு போவோம், இல்லை பாண்டிச்சேரிக்கு போவோம் மருத்துவர்களை பார்க்கணும்னா. இப்போ எங்கள் ஊர்லேயே வந்துச்சு எல்லாம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இருக்கிற கடை எதுன்னு நினைக்கிறீங்க? மருந்து கடையும் குடிக்கிற கடையும் தான். ஏன் இவ்வளோ கடை தேவைப்பட்டது? ஏன் அதுக்கு முன்னாடி இல்லை? நம்மளாம் நீட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், நீட்டை ஒழிக்கணும்னு. மருந்து கடை வேணான்னு ஒழிக்கணும். நோய் நோய் இல்லாம இருக்கிறதுக்கு வழி பாருங்கடான்னா, நோய் வந்த பிறகு அதை சரி பண்ற டாக்டர் உருவாக்குறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம் நம்ம. தமிழ் உணவு நம்மகிட்ட இருக்கிற எல்லாமே, இலை பட்டைகள், என்ன சொல்றது, வேர்கள் அனைத்துமே மருந்து. அதையெல்லாம் நம்ம ஒழிச்சு தள்ளிட்டோம். அயோத்திதாசர் பேரால ஒரு சித்த மருத்துவ ஒரு ஒரு எழுநூறு கோடியில தாம்பரத்துல வந்த பிறகுதான் இது வந்து இந்தியாவுக்கே தெரிய தெரிய வந்தது. அது பிறகுதான் அதுக்கான அங்கீகாரமே வந்துச்சு.
ஒரு பெரிய ஆள். எனக்கு வந்து அவரை அறிமுகப்படுத்தின சைதத்தோட சேமன்னா நான் மறக்கவே மாட்டேன். அவர் ஒரு முக்கியமான ஒருத்தர். எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மே இந்த இடத்துல நிறைய பேர் தமிழ் மக்களுடைய பணத்தை பிடுங்கிறதுக்காக மட்டுமே படம் எடுக்க வந்திருப்பாங்க. அவர் வந்திருக்கிறது வந்து வேற காரியம். அவர் பெரிய காரியத்தை பண்ணியிருக்கார். அதுல நிறை குறைகள் இருக்கலாம். மருத்துவத்தில் அவர் சிறப்பாக செய்ய முடியும். ஆனால் அவர் கையில் இருக்கிற அந்த கருத்தை என் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஆதங்கத்துல ஒரு ஒரு திரைக்கலையை படைச்சிருக்கார். அதனுடைய குறைகளை நம்ம ஏற்றுக்கிட்டு அதை எடுத்துக்கணுங்கிறத நான் என்னுடைய மக்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோளா நான் கருதுறேன். தயவு செஞ்சு இதை நீங்கள் பாருங்க. உலகத்துல எங்கேயுமே உலகத்துல எங்கேயுமே ஒரு திரைப்படத்துக்குள்ள வாழ்க்கையை தொலைத்தவர்கள் இல்லவே இல்லை. திரைப்படங்களை கண்டுபிடிக்கப்பட்ட நாடு வந்து பிரான்ஸ். நீங்கள் அங்கே போய் பாருங்க, அங்கே சினிமாவை எப்படி பார்க்குறாங்க. நான் இப்போ அண்மையில் முழு ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் போயிட்டு வந்தேன். எல்லாரையும் நான் சந்திக்கிறேன், எல்லாரையும் பார்க்குறேன். ஒரு சினிமாவை வெறும் ஒரு கொள்ளையடிக்கிற ஒரு தொழிலாக மட்டுமே வச்சுக்கிட்டு மக்கள் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சிந்திச்சுட்டே இருக்கிற ஒரு கூட்டங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அது பெரிய குற்றம் இல்லையா? அது மிகப்பெரிய குற்றம் இல்லையா? அது குழந்தைகள் அதை பார்க்குறாங்க, அதுதான் பெரிய கொடுமை. அது நம்மளாம் எதை பற்றியோ க கவலைப்படுறோம். நமக்கு எல்லாரும் குழந்தைகள் வரப்போகுது, நம்மளாம் பாதுகாப்பாக வாழறதா உணர்றோம். நம்மளாம் ஒரு நடந்து போனால் ஒரு எறும்பு மிதிச்சிட்டா எடுத்து விட்டுட்டு போவோம். அப்படிப்பட்ட அந்த மனித மனம் இன்றைக்கு என்னவா இருக்கு? துடி துடிச்சு சாவறான், கையை வெட்டுறான், தலையை வெட்டுறான், அதை வெட்டுறான், கை தட்டுறாங்க. இப்ப அந்த அளவுக்கு ஆக்குனது யார்? நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய கட்டம் அது. இதெல்லாம் யார் அரசியல்வாதி சொல்லி தருவாங்களா? சிந்திக்க சொல்லி ஒரு படைப்பு தான் செய்யும், ஒரு எழுத்து செய்யும், ஒரு திரைக்கலை செய்யும், ஒரு இசை செய்யும், அது ஒரு ஓவியம் செய்யும், ஒரு சிற்பம் செய்யும். கலைகள்னா என்னன்னு நமக்கு தெரியாது, அதான பிரச்சனை. அவர் ஒரு அவருடைய எண்ணம் என்ன, அவருடைய காரில் தான் வந்தேன். வீட்டுக்கு வந்தார். எனக்கு உடம்பு முடியல, எனக்கு ரெண்டு நாளாக உடம்பு முடியல. வந்தார். அண்ணா நீங்கள் கட்டாயம் வந்தாகணும்னாரு. என்னால் குளிக்கூட முடியல. இல்லைண்ணா நீங்கள் எதுவுமே முக்கியம் இல்லை, நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னாரு. அது அவருடைய மனசு எனக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு தொடங்கியிருக்கார், வெளியீடு ஜனவரி இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்காரு. எங்கேயோ ஒரு திரையரங்கில் ஒரு காலை காட்சி போடுவாங்க. அவோ நம்ம வீரபாபு ஐயா படம் எடுத்திருக்காரு, இதை பார்க்கலாம் நம்ம போவோம். இல்லைங்க உங்க காட்சி இல்லைங்க, வேற படத்தை போட்டாச்சுங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதுதான் நடக்குது.
இதுதான் நடந்துகிட்டே இருக்கு. நீங்க வெறும் பெரிய நடிகர்கள் படத்தை மட்டும்னா பெரிய நடிகர்கள் படத்தை மட்டும் காட்டுங்க, மற்ற நாள் மூடி வைங்க தேட்டரை. அப்ப என்ன நடக்கும், எப்படி நடக்கும் தெரியாருங்க. அதெல்லாம் இப்ப இல்லை, எங்கேயுமே இல்லை. படம் எடுத்த என் படம் எங்க ஓடுதுன்னு எனக்கே தெரியாது, எந்த காட்சி ஓடுது என்ன எதுவுமே தெரியாது. இந்த இந்த ஒரு கணினி உலகத்துல அப்படி ஒரு ஒரு மர்மமா இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்குள்ள வராரு, எவ்வளவு செலவாயிருக்கும் இது வீரபாபு? ஆ, குறைச்சி சொல்றாரு. ரெண்டு கோடிலாம் படம் எடுக்க முடியாது, எடுக்க முடியாது. மூணு கோடியாக ஆயிருக்கும். அந்த மூணு கோடியை இந்த மனிதன் எப்படி அந்த அந்த வருவாய் எப்படி ஈட்டியிருப்பார்? எனக்கு அந்த கவலை தாங்க. ஏன்னா அவருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, மிக எளிய குடும்பம். நான் வீட்டுக்கெல்லாம் போவேன், உணவு அருந்துவேன். அதுதான் எனக்கு பெரும் கவலையாகவே இருக்கு. இங்கே வந்ததுலேருந்து பெரும் கவலையாக அதுதான். அவருடைய கடமையை அவர் செய்துட்டார். அவருக்கு திருப்பி தர வேண்டியது தமிழருடைய கடமை. நன்றி.